இப்போ நம்ம பார்க்க போகிற பாடம் அழகு தோட்டம். அழகு தோட்டம். தோட்டத்திலே வண்ண பூவும் பூத்து குலுங்குது, பார்த்ததுமே சின்ன தேனி பாட்டு பாடுது. தோட்டம் கார்டனில் வந்துட்டு வண்ண கலர் கலரான நிறைய பூக்கள்லாம் பூத்து குலுங்குது. அதை பார்த்த உடனே தேனி, சின்ன சின்ன தேனீக்கள்லாம் வந்து பாட்டு பாடுது. தேனீனா பீஸ். அந்த ஃப்ளவர்ஸ் கிட்ட பீஸ் எல்லாம் வந்து பாட்டு பாடிட்டுருக்கு அப்படின்னு இந்த பேராகிராஃபில் சொல்கிறாங்க. பசுமையான புல்லை தேடி மாடும் மேயுது, பக்கத்திலே கன்று குட்டி துள்ளி ஓடுது. பசுமையான புல்லெல்லாம் இருந்துச்சுன்னா அதை மாடு சாப்பிடுவோம்ல, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது தானே நம்மளும் சாப்பிட்றோம். அதே மாதிரி பசுமையாக இருக்க புல்லெல்லாம் கண்ட உடனே அதை பார்த்துட்டு அதை போயிட்டு மாடெல்லாம் அதை சாப்பிட பார்க்குது. அது பக்கத்துலேயே அதனோட கன்றுக்குட்டி காஃப் அது வந்து அது பக்கத்துலேயே துள்ளி ஓடிட்டு இருக்கு. உயரமான மரத்தினிலே பழமும் தொங்குது, பச்சை கிளி பறந்து வந்து கொத்த பார்க்குது. உயரமான மரத்தில் பழமெல்லாம் பழம்லாம் தொங்கிட்டு இருக்கு. அதை பார்த்த உடனே பச்சை கிளி வந்து அதை கொத்தி சாப்பிட பார்க்குது அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க. அழகு தோட்டம் பார்க்கும்போதே நம்மை இழுக்குது, ஆட்டமாடி பாட்டு பாட ஆசை பொங்குது. அழகான ஒரு தோட்டம் பார்க்கும்போது, கார்டன் பார்க்கும்போது அதில் நம்மளையும் அறியாமல் நம்ம அதில் போயிட்டு நம்ம டான்ஸ் பண்ணி பாட்டெல்லாம் பாடி விளையாடணும்னு நமக்கு தோணும்ல, அதுதான் அழகு தோட்டம் பார்க்கும் போதே நம்மை இழுக்குது, ஆட்டம் ஆடி பாட்டு பாட ஆசை பொங்குது. இந்த பாடத்தோட பயிற்சியை பார்க்கலாம். படத்தை உரிய சொல்லுடன் இணைக்க. இங்கே நிறைய படம்லாம் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த படத்துக்கு உண்டான சொற்கள் இங்கே இருக்குது. இந்த சொற்களுக்கு எது கரெக்டான படமோ அதை வந்து நம்ம இணைக்கணும், மேட்ச் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒன் பச்சை கிளி. பச்சை கிளினா பேரட். பேரட் எங்கே இருக்குது? இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது. அதை மேட்ச் பண்ணியிருக்காங்க, இணைச்சிருக்காங்க. வண்ணப்பூ, ஃப்ளவர், கலர்ஃபுல் ஃப்ளவர், அது எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. சின்ன தேனி, ஸ்மால் பி, ஸ்மால் பி, சின்ன தேனி எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. பசும் புல், உயரமான மரம், இதான உயரமான மரம், இங்கே மேட்ச் பண்ணியிருக்காங்க.
அடுத்து உனக்கு உனக்கு பிடித்த வருணனை தொடரை குறியிடுக. வருணனை தொடர்னா என்னன்னா, ஒரு வேர்டு இருக்குது, அதை வந்து இப்போ ஒரு பழம், நாய்க்குட்டி, நிலா இந்த மாதிரி சாதாரணமாக அதை சொல்லாமல் அதை மிகைப்படுத்தி அதை வர்ணித்து சொல்கிறது. நிலானாக்கா சாதாரணமாக அதை நிலான்னு மட்டும் சொல்லாமல் வட்ட நிலா, முழு நிலா, மயில் வந்து அழ அழகு மயில், ஆடும் மயில், வண்ண மயில், இந்த மாதிரி அதை மிகைப்படுத்தி அதை வர்ணித்து சொல்கிறதுக்கு பேர் தான் வருணனை தொடர். இங்கே வந்து ஒரு பழம் கொடுத்துருக்காங்க. இந்த பழத்தை நம்ம நார்மலாக இது என்னன்னு கேட்டாக்கா பழம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். இதே வந்துட்டு வருணனை வருணனை தொடராக எழுதுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வெறுமனே பழம் அப்படின்னு எழுதாமல் இதை வந்து நம்ம ஏதாவது வர்ணித்து எழுதணும். இது நம்ம அதை வந்துட்டு ஈஸியாக சொல்லணும்னா ஒரு எ எது கொடுத்துருக்காங்களோ, எந்த பொருள் கொடுத்துருக்காங்களோ அதனோட கலரை வச்சு, அதனோட ஷேப்பை வச்சு, அது என்ன பண்ணுதோ அதை வச்சு நம்ம வர்ணித்து எழுதலாம். இதனோட கலர் பாருங்கள், ரெட் கலர், சிவப்பு கலரில் இருக்குது. ஸோ சிவந்த பழம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பண்ணலாம். இங்கே என்ன இருக்குது? நாய்க்குட்டி. நாய்க்குட்டியோட கலர் வச்சு பண்ணலாம். கருப்பு நாய்க்குட்டி. இது நமக்கு பிடிச்சது, நம்ம என்ன வேணால் பண்ணிக்கலாம். இதில் இதில் வந்து இதை நம்ம சின்ன நாய்க்குட்டின்னு சொல்லலாம். நமக்கு எது அதில் பிடிச்சிருக்கோ அதை பொறுத்து நம்ம கலர் வச்சு ஈஸியாக பண்ணிக்கலாம். இது நம்மளே சூஸ் பண்ண சொல்லியிருக்கிறதால இதில் நம்ம என்ன வேணால் சூஸ் பண்ணலாம். அது வந்து நீங்கள் வர்ணித்து எழுதுறது தான் அது. ஓகேவா? இப்போது இந்த நிலா இருக்குது, இதை வந்து நம்ம வட்ட நிலா போடலாம், இல்லை கலரை வச்சு வெள்ளை நிலா போடலாம். அது மாதிரி ஷேப்போ அதனோட கலரோ எதையாவது வச்சு நீங்கள் வர்ணித்து எழுதலாம், ஈஸியாக பண்ணலாம். மயில், மயில்னாக்கா ரொம்ப கலர்ஃபுல்லாக தானே இருக்கும். ஸோ வண்ண மயில், இல்லை அழகு மயில், ஆடும் மயில் ஆடும் இல்லை, ஸோ ஆடும் மயில், அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீங்கள் இதை சூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து எல்லாமே எல்லாத்துக்குமே செட் ஆகும். உங்களுக்கு பிடிச்ச வர்ணனை தொடரை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. படத்திற்கு பொருத்தமான வர்ணனை தொடரை எழுதுக. இது என்னது? நார்மலாக ஒரு பிக்சர் கேட்டு இது என்னன்னு கேட்டாக்கா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வண்ணத்து பூச்சி அப்படின்னு எழுதுவீங்க. இங்கே வருணனை தொடராக கேட்டிருக்காங்க. வண்ணத்து பூச்சியை நீங்கள் வர்ணித்து எழுதணும். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்? அழகு வண்ணத்து பூச்சி அப்படின்னு இதை எழுதலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது நீங்கள் வர்ணித்து எழுதலாம். நான் வந்து இங்கே அழகுன்னு போட்டிருக்கேன்.
இது பந்து. இதில் வந்து நிறைய கலர் இருக்குது. ஸோ நான் வண்ணப்பந்து அப்படின்னு போட்டிருக்கேன். இது மீன். இதே வர்ணனை தொடராக எழுதணும்னாக்கா தங்க மீன். தக்காளி. இதை நம்ம வர்ணித்து எழுதும்போது பெரிய தக்காளி, இல்லை சின்ன தக்காளி, சிவந்த தக்காளி, சிவப்பு தக்காளி, இதை மாதிரி எது வேணால் போட்டு எழுதலாம். சொல்லோடு விளையாடு. சொல்லோடு விளையாடு. இங்கே வந்து என்ன சொ இங்கே வந்துட்டு இப்போ இங்கே குரங்கு இருக்குது. குரங்கு இதனோட லாஸ்ட் லெட்டர் என்னது முடியுது? கூ. இந்த கூவை வச்சு அடுத்து நீங்கள் வந்து ஒரு வேர்டை வந்து பண்ணணும். கூல குருவி. அதனோட லாஸ்ட் லெட்டர் முதலும் முடிவும் முதலும் முடிகிற லெட்டர் வச்சு ஃபஸ்ட்டு லெட்டராக வச்சு இன்னொன்று நீங்கள் வந்து ஒரு வேர்ட் போட்டு இதை வச்சு பண்ணணும். குருவி வீல முடியுது. அந்த வீயை வச்சு நீங்கள் பண்ணும்போது விறகு. இங்கே கூ முடியுது. அந்த கூவை வச்சு நீங்கள் திரும்பி எழுதணும். கும்மி, கும்மி. மீயை வச்சு எழுதும்போது மிளகு, திரும்பி கூ வச்சு குரங்கு, இப்படின்னு ஒரு சைக்கிள் மாதிரி அதை முடிக்கிறாங்க. உரிய எழுத்தை எழுதி நிரப்புக. அவங்களே வந்து நமக்கு படம் இல்லாமல் கொடுத்துட்டாங்க, ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம பண்ணுறதுக்காக. இது என்னது? முதல் லெட்டர் அவங்க கொடுத்துட்டாங்க, ஆ மை. அப்போது மை போட போகிறீங்க. இது இந்த மைனா. இது என்னது? எறும்பு. இந்த முடிகிற லெட்டரில் தான் இது ஸ்டார்ட் ஆகும். இது என்னது? புறா. இது ரெண்டு லெட்டரும் பாருங்கள் சேமாக இருக்கும். இது ஒரு ரெண்டும் சேமாக இருக்கும். இது என்னது? குகை. இது கைக்குட்டை. முடிகிற லெட்டர் முதல் லெட்டராக வந்து இங்கே வரும். முடியும் எழுத்தில் தொடங்கும் சொல்லை எழுதுக. இந்த முடிய இது இங்கே வந்து ஒரு வேர்ட் கொடுத்துருக்காங்க. அதில் எது முடியுதோ அதை வச்சு நம்ம தொடங்குற சொல்லை எழுதணும். இங்கே நமக்கு இதுவும் கொடுத்துட்டாங்க, நாலு ஆப்ஷன்ஸும் கொடுத்துட்டாங்க. சிறகு, கூல முடிகிறது. கூல என்ன முடியும்? இவங்க ஆப்ஷன்ஸ் கொடுக்கலைன்னா நமக்கு கூல முடியறதுக்கு குடை, குகை, இதை மாதிரி எது வேணால் எழுதலாம். இங்கே வந்து குயில் அவங்களே கொடுத்துருக்கிறதால குயில்.
சிரிப்பு, பூ. இதே பூனாக்கா இதை வச்சு இந்த லாஸ்ட் லெட்டரை வச்சு ஃபஸ்ட்டு லெட்டராக வச்சு நம்ம வந்து ஒரு சொல்லை எழுதணும். இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஸோ புகை. இல்லை இது கொடுக்காம ஆப்ஷன் கொடுக்காம நம்மளே எழுத சொன்னாங்கன்னா புகை எழுதலாம், புல் எழுதலாம், புலி எழுதலாம், இது வேணால் பண்ணலாம். இங்கே அடுப்பு, அடுப்பு, பூ, லாஸ்ட் லெட்டர் பூ. இதை வந்து ஃபஸ்ட்டு லெட்டராக வச்சு நம்ம பண்ணணும். புத்தாடை, அம்மி, லாஸ்ட் லெட்டர் மீ. இந்த மீன்ற லெட்டரை வச்சு ஃபஸ்ட்டு லெட்டராக வச்சு பண்ணணும். இங்கேயே மிளகுன்னு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணி பார்க்கணுன்னா இதை விட்டுட்டு நீங்களாக கூட புதுசாக வேறு வேறு வேர்ட் வச்சு ஒரு சொல்லை வச்சு அதை வச்சு நீங்களாக ட்ரை பண்ணி புதுசாக க்ரியேட் பண்ண பாருங்கள். ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. Thank you.